நடிகர் ஸ்ரீ அவர்களோட சமீபத்திய போட்டோ ஒன்று வெளியாகி ரசிகர் மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆன கனா காணும் காலங்கள் சீரியல் மூலியமா ஃபேமஸ் ஆனவர் தான் நடிகர் ஸ்ரீ. அதுக்கப்புறம் பல படங்களை நடிச்சிருக்காரு. பொதுவாக திரைப்படங்கள்ல சீரியல் நடிச்ச நடிகர் சில பேர் மக்கள் மத்தியில ஃபேமஸ் ஆயிடுவாங்க. ஆனா ரொம்ப வருஷம் கழிச்சு அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி போயிடுவாங்க. அவங்கள பார்த்ததும் அவங்க தானா இது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களை குழப்பமடைகிற அளவுக்கு அவங்க போட்டோஸை பார்க்கும்போது அதிர்ச்சியா இருக்கும். அப்படிதான் நடிகர் ஸ்ரீயும் இப்போ மாறி இருக்காரு. கனா காணும் காலங்கள் சீரியல் நடிச்சதுக்கு அப்புறமா வழக்கெண் பதினெட்டு அப்படிங்கிற திரைப்படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர் நடிக்கிற வாய்ப்பு ஸ்ரீக்கு கிடைச்சது. அந்த அளவுக்கு அந்த நடிப்பையும் சீரியல்லையும் நிறைய வித்தியாசத்தை காமிச்சாரு. தெருவுல தள்ளு வண்டி கடை வச்சிருக்கக்கூடிய கேரக்டர்ல அப்படியே பொருத்தமா நடிச்சிருந்தாரு. இந்த படத்துக்காக அவருக்கு பல விருதுகளும் கிடைச்சது. அதுக்கப்புறம் ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் திரைப்படத்துல சந்துரு கேரக்டர் நடிச்சிருந்தாரு. மாநகரம், இறுகப்பற்று இது மாதிரி படங்கள்ல முக்கியமான கதாபாத்திரங்களை ஸ்ரீ நடிச்சிருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் தான் இந்த இறுகப்பற்று அப்படின்னு சொல்லக்கூடிய திரைப்படம் வெளியாச்சு. ஆனா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் அவர் ஆளே அழந்த அளவுக்கு மாறி போயிருக்காரு. பிக் பாஸ் சீசன் ஒன்ல கலந்துக்கிட்டாரு. ஆனா கலந்துக்கிட்ட நான்கு நாட்கள்லயே எனக்கு இங்க இருக்க பிடிக்கலன்னு சொல்லி வெளில வந்துட்டாரு. சில வருஷங்களாவே இவர் காணாம போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் இவருக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரியும் ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வந்துட்டு இருந்தாங்க. இவரோட சோசியல் மீடியா பக்கங்களையும் ரசிகர்கள் வந்து சர்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் இவரோட போட்டோஸ் இப்ப சோசியல் மீடியால வெளியாகி ரசிகர்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. அதுல நீண்ட தலைமுடியோட உடல்லாம் மெலிஞ்சு போய் பார்க்கறதுக்கே ரொம்ப பரிதாபமா இருக்காரு. அதுலயும் ஸ்ரீ ப்ளூ டிக்கெட் அப்படிங்கிற ஐடியில தான் இவரோட போட்டோஸ் வந்து வெளியே வந்திருக்குதான். அதே மாதிரி ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு இன்ஸ்டாகிராம் பக்கத்தோட ஸ்ரீயோட போட்டோஸும் அதிகமாக ஷேர் பண்ணப்பட்டிருக்குது. சினிமாவில் அழகா இருக்கிறவங்கள அசிங்கமாகவும் அசிங்கமா இருக்கிறவங்கள அழகாகவும் காட்டுறது அப்படிங்கிறது இயல்பான ஒன்று தான். ஆனா கனா காணும் காலங்கள் சீரியல்ல ஒரு பிளே பாய் அளவுக்கு சுத்திட்டு இருந்த ஸ்ரீ இப்ப அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி போய் எலும்பு தோலுமா எதுக்காக இப்படி மாறிட்டாரு, அவருக்கு எதுவும் வியாதியாங்கிற மாதிரி எக்கச்சக்கமான கேள்விகள் ரசிகர்கள் எழுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. ஸ்ரீ ப்ளூ டிக்கெட் அப்படின்னு வரக்கூடிய அந்த இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஸ்ரீ சம்பந்தமான போட்டோஸ் தான் வெளியே வந்துட்டு இருக்கு. ஆனா உண்மையாவே வந்து அது அவரோட சோசியல் மீடியா தானா, இல்ல அவரோட பேர்ல யாராவது ஒரு ஃபேக் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி இவரோட போட்டோஸ் வந்து லீக் பண்ணிட்டு இருக்காங்களாங்கிற மாதிரி எக்கச்சக்கமான குழப்பங்கள் இப்ப ரசிகர் மத்தியில ஏற்பட்டிருக்கு. ஒருவேளை இது ஸ்ரீயோட உண்மையான சோசியல் மீடியா பக்கமா இருந்தா அவர் மன ரீதியா அது பெருசா பாதிக்கப்பட்டிருக்காரு, அவருக்கு வந்து ஒரு பயங்கரமான ஆலோசனை, ஒரு கன்சல்டிங் தேவைங்கிற மாதிரியும் ரசிகர்கள் இப்ப அவங்க கருத்தை பதிவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்காக ஸ்ரீ இப்படி உடல்நடையெல்லாம் மெலிஞ்சு போய் தலையெல்லாம் நீண்டு போய் முடிய அலையில வளர்த்துக்கிட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமா காட்சி அளிக்கிறார் அப்படிங்கிறது யாராலுமே கண்டே பிடிக்க முடியல. அந்த சோசியல் மீடியா அக்கௌண்ட்ல வரக்கூடிய எல்லா பதிவுகளும் அவர் விரக்தியில போட்ட பதிவு மாதிரி தான் தெரியுது. இந்த முப்பத்தேழு வயசுல ஒரு தனி வீட்டுல தனி ஒரு ஆளா வசிச்சு வந்துட்டு இருக்கேங்கிற மாதிரி பல இடங்கள்ல அந்த பதிவுல சொல்லியிருக்காராம். உண்மையாவே ஸ்ரீக்கு என்ன ஆச்சு, அவரோட அந்த நிலைமைக்கு என்னதான் காரணம் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.